எங்க வேலைக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம SAP Subramanian அண்ணன் தோட்டத்துக்கு வேலைக்கு வந்திருக்கோம். இவங்க மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி. எங்ககிட்ட வந்து சக தொழிலாளர் போல அன்பா பேசி பழகிட்டு இருந்தாங்க. நாங்க அவங்களோட அழைப்பை ஏற்று பட்டங்காடு டீம்ல இருந்து நாங்க கிட்டத்தட்ட ஒரு 12 பேர் வேலைக்கு வந்திருக்கோம். காலையில டீ வாங்கி தந்தாங்க. மதியம் பாத்துக்கிட்டீங்க 11 மணி ஆகுது, ஜூஸ் தந்திருக்காங்க. ரொம்ப அன்பான அண்ணன். அன்பா வந்து வேலையெல்லாம் செஞ்சோம். இந்த பகுதிகளில் பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்திலிருந்து வர இயற்கை சுவாச காற்று, மணிமுத்தாறு டேம், அதெல்லாம் பார்க்கும்போது கிளைமேட் ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்க வெயிலே பார்க்கலாம் இது வரைக்கும். எங்க நம்ம ஊர் சைடுல எல்லாம் பயங்கர வெயில் அடிக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு இடம். அந்த பகுதிகளை சுத்தி பாத்தீங்க அப்படின்னா பச்சை பசேர்னு பசுமையான சோலை காடுகள் தான். அந்த சோலை காடுகள்ல நடு பகுதிகளில் ஒரு சின்ன கிராமம். ஓகே, இந்த பகுதியில் வேலைக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்.
மூணு பேர் கொஞ்சம் நின்னுங்க அவனே. உங்க வயசு எத்தனை அவனே?
எனக்கு 21ண்ணே.
21. உனக்கு?
21ண்ணே.
உனக்கு?
18.
18. சரி, இந்த காலத்துல விவசாயம் அழிஞ்சிட்டு வரதுக்கு காரணம் என்ன அவனே?
இது எப்படி சொல்லலாம், எல்லாருமே ஏசில நின்று வேலை பார்க்கணும்னு நினைக்காங்க.
சரி.
வெயிலுக்குள்ள யாரும் வர மாட்டாங்க. வெளியே வந்து விவசாயம் பார்த்தா தான் தெரியும். எல்லாருமே முன்னேறி எல்லாரும் வர முடியும். இப்ப நம்ம வேலை பார்க்கலன்னா யாரு சாப்பிட முடியும்?
ஆமா.
விவசாயம் பார்த்து எல்லாம் நஞ்சு எல்லாமே நம்ம தான் பார்க்கோம் எல்லாம். நம்ம இந்த வெயிலுக்கு பயப்படாம வந்து வேலை பார்க்கோம். அவங்க எல்லாரும் என்ன ஏசில உள்ள உட்கார்ந்துக்கிட்டு சொகுசா உட்கார்ந்து வேலை பார்க்கணும்னு நினைக்காங்க.
அதான் காரணம்.
அதான்.
அவனே, உன்னோட கருத்து என்ன அவனே?
நானும் இதுக்கு முன்னாடி ஏசில தான் உட்காந்து வேலை பார்த்தேன்.
சரி.
அது விவசாயத்தை பற்றி யாரு பார்ப்பா? நம்ம ஏசில உட்காந்து வேலை பார்த்தா நம்ம ரெண்டாவது விவசாயத்தை எவன் பார்ப்பான்? அவன் பார்த்தேன், இது விளங்காது. ஊருக்கு வந்து நம்மளும் விவசாயத்தை ஆரம்பிச்சிரும். நம்மளுக்கு கை கொடுக்குற தொழில் ஒன்றும் வேணும், விவசாயம் மட்டும்தான்.
சரி, சரி.
நம்மளுக்கு வேற எந்த தொழிலும் கை கொடுக்காது. விவசாயம் தான். விவசாயம் வாழ்க.
வாழ்க. அப்புறம் நீ உன்னோட கருத்து என்ன அவனே?
படிங்க, எல்லாரும் படிங்க. படிக்கான்லாம் சொல்ல, எல்லாரும் விவசாயத்தையும் கொஞ்சம் பாருங்க.
பாருங்க.
அதுதான் சோறு போடுறது, எல்லாம் போடுறது. இதுதான் நம்மளும் பார்க்கணும், இது பார்க்கணும்.
சரி, சரி.
பாரம்பரியமே இதான்.
விவசாயம் தான்.
விவசாயம் தான்.
சும்மா கிடையாது.
சும்மா கிடையாது.
அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
சரி.
ஏன்னா எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. இப்போ வந்து ஐடி வந்து இப்போ உன்னோட நீயே டெய்லி எனக்கு சொல்லுவ, இந்த மாதிரிலாம் நல்லா பண்றாங்க, நல்லா மெசேஜ், நல்லா நல்லா மெசேஜ் பண்றாங்க, எல்லாரும் நல்லா சூப்பரா பண்றீங்கன்னு சொல்றாங்க. அதான் நம்ம வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா சாப்பாடு வீடியோ. சாப்பாடு வீடியோ தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்றாங்க எல்லாருமே. ஏன்னா அவங்க வந்து கேக்குறாங்க, அடுத்து எப்பவும் போறீங்க சாப்பாடு வீடியோ, நாங்க வந்து ஆர்வமா இருக்கிறோம் அப்படின்ட்டு. அந்த ஆர்வம் வந்து நம்மளுக்கு ஒரு வீடியோ எடுக்க நம்மளுக்கு ரொம்ப ஆசையா இருக்குது.
சரி.
அது மாதிரி நம்ம வந்து என்னன்னா நம்ம எதார்த்தம் நடக்கூடிய நம்ம போடுறோம். நம்ம வந்து எங்க வேலைக்கு வந்திருக்கோம், நம்ம வந்து ஒரு கண்டென்ட் நம்ம வீடியோ போடல. நம்ம பண்ற வேலையை நம்ம வந்து அடுத்தவங்க தெரியப்படுத்துவோம். தெரியப்படுத்த அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். சரி, நம்மளுக்கு இப்ப விவசாயம் பண்ணலாம், ஒரு ஆசை வந்து ஆசை நம்ம தூண்டணும். ஆசை தூண்டினாதான் நம்மளுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும் நம்மளுக்கு. ஆமா.
ஏன்னா, நீ என்ன நினைக்கா?
ஏய், நான் நினைச்சேன் எல்லாரும் படிச்சு நல்ல வேலையில இருக்க தான் ஆசைப்படுவாங்கன்ட்டு நினைச்சேன் பாத்துக்க. இப்போ நீ சொன்னா பத்தியா, இப்பதான் தெரியுது எவ்வளவு பேர் விவசாயத்தை லவ் பண்ணுதாங்க, விவசாயத்து மேல எவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்காங்கன்ட்டு தெரியுது பாத்துக்க.
சரி, சரி.
நம்ம போடுற வீடியோ, இந்த காமெடி இதெல்லாம் பார்த்து எங்களை நம்ம மூஞ்ச பார்த்துங்கல. ஒரே முக்கிய காரணம் வந்து விவசாயம்.
விவசாயம்.
விவசாயத்தை வந்து உலகறிய செய்யணும் அப்படிங்கிற இதுதான் இவ்வளவு ஃபாலோவர் மேல ஏறி இருக்கு பாத்துக்க.
சரி,
எனக்கு நீ இன்னைக்கு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துக்க. நம்ம வீடியோக்கு இவ்வளவு ஆள் இருக்கா, இவ்வளவு ஆடியன்ஸ் இருக்காங்களாங்க சொல்ல ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
சரி சரி.
நம்ம அப்படியே பண்ணிட்டு இருப்போம். இந்த விவசாயத்தை எது வரை கொண்டு போக முடியுமோ கொண்டு போயிட்டே இருக்கணும்.
கொண்டு சேர்த்துறணும்.
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் நினைப்பேன், என்னடா நம்ம இவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்காங்களே அப்படின்னு. அப்ப நம்ம வந்து நம்ம வீடியோ எவ்வளவு பிடிச்சிருந்தா அவங்க ஃபாலோ பண்ணிருப்பாங்க. அடுத்தடுத்து அவங்களுக்கே தோணுது பாரு, எப்படின்னா வீடியோ போடுவாங்க, அவங்களே நினைப்பாங்க எப்படின்னா வீடியோ போடாம அடுத்தடுத்து வீடியோ பார்க்கலாம், எப்பவும் போடுவாங்க அப்படின்னு ரொம்ப ரொம்ப யோசிக்கிறாங்க அவங்க. ஆனா நம்ம பண்ற பாத்தீங்கன்னா வாழை நெல்லு அந்த மாதிரி நம்ம பண்றோம். ஆனா நிறைய நிறைய விவசாயம் எல்லாரும் பண்றாங்க. விவசாயிகளுக்கு எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
இப்போ நிறைய பேரு நம்ம வீடியோ எல்லாம் பார்த்துட்டு நாங்களும் விவசாயம் பண்ணணும்ட்டு சென்னையில என்ன வேலையில இருந்தாலும் சரி, சென்னையோ பெங்களூரோ எங்க இருந்தாலும் சரி, ஊர் உள்ள நம்மளும் ஒரு விவசாய நிலத்தை வாங்கணும், நம்ம அப்பாவை அங்க பயிர் வைக்க விடணும், நம்ம அண்ணனை பயிர் வைக்க விடணும், நம்ம தம்பியை பயிர் வைக்க விடணும். நம்மளும் விவசாயத்தை எவ்வளவுக்குள்ள கொண்டு போக முடியுமோ கொண்டு போகணும். ஏன்னா அந்த லைஃப் வந்து எப்போதும் ஒரே போல இருக்காது.
சரி சரி.
அது முடிஞ்ச ஊர்ல வந்து செட்டில் ஆக சொல்ல நம்மளும் ஒரு விவசாயியா இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல நிறைய பேர் இருக்காங்க பாத்துக்க.
சரி சரி.
நிறைய இருக்க ஆளு வாங்க, கிராமத்துக்கு வாங்க, வயக்காடெல்லாம் வாங்க, நல்லா விவசாயம் பண்ணுங்க, விவசாயத்தை காப்பாத்திருங்க, அவ்வளவுதான்.
ஏலே, அதாவது இந்த ஒத்த பார் போட்டா அந்த வாழை வந்து பெருசானோட சரிஞ்சிருமா அப்படியா?
ஆமா, சரியா தான் செய்யும்.
சரியும்.
ஆமா, அதாவது கம்பு கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம கம்பு கொடுத்தாதான் வாழை சரியாம இருக்கணும்.
சரி சரி.
அதாவது என்னன்னா கொலை வந்துரும் பாத்தியா?
ஆமா.
கொலை வந்தோம்னா கரெக்டா கம்பு கொடுத்துடணும். இல்லைன்னா கண்டிப்பா இதுதான் வாழை சரியா தான் செய்யும்.
சரி சரி.
இன்னொரு மேட்டர் இருக்கு. இப்போ வந்து சில வந்து ரெட்டை பார் போட்டிருப்பாங்க.
ஆமா.
ரெட்டை பார் போட்டாலுமே வாழை வந்து கம்பு கொடுக்கட்டா சரியா செய்யும். காலநிலை மாற்றம் ஒண்ணு இருக்கு. இப்போ நம்ம இருக்க ஏரியா வந்து சேருமாதுன்னு வச்சுக்கேன், சேருமாதி கார்வச்சி பழவூர் அந்த லைன்ல ஃபுல்லா கம்பே கொடுக்காண்டாம்.
சரி.
ஏன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வாழை போட்டுருந்தாங்க. அப்ப காத்து வந்து பிந்தும். காத்து வரக்குள்ள நம்ம காய் வெட்டிட்டு போயிரும்.
சரி சரி.
ஆனா அதுக்கு நடுவுலயும் காத்து வந்துச்சுன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. கண்டிப்பா போறது போறாது, அது ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா இந்த வாட்டி அப்படிதான் கொஞ்சம் நிறைய வாழை போயிட்டு. ஏன்னா இன்னொரு மேட்டர் என்ன, களக்காடு. களக்காடு லைன்ல பொறுத்தளவுக்கு வைகாசி, ஆனி, ஆடி அந்த லைன்ல அப்படி கண்ணு போடுவாங்க.
சரி.
அப்ப கண்ணு போடு வந்து மழை காலம் வந்துரும். ஏன்னா கொலை வர ஸ்டேஜ்ல கம்பு கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா அது காத்து மழையும் அடிக்கும்போது வந்து கண்டிப்பா வாழை வந்து போயிரும். ஒண்ணுமே செய்ய முடியாது. கண்டிப்பா ஆனா கம்பு கொடுக்கணும். காலையில ஒரு ஏரியா பொறுத்து இருக்கு. இப்போ உங்க ஏரியால இருந்து உங்களுக்கு தெரியும், பருவம் பண்ணும்போது நம்ம இந்த டைம்ல வாழை போட்டா கம்பு கொடுக்கண்டாம், கரெக்டா காய் வெட்டிட்டு போயிடலாம். ஏன்னா அங்க ஃபுல்லா அப்படிதான், நம்ம லைன்ல ஃபுல்லா அப்படிதான். களக்காடை பொறுத்தளவு அந்த லைன் வந்துட்டாலே கண்டிப்பா கம்பு கொடுத்தாங்க. ரெட்டை பார் ஒத்த பார்லாம் கணக்கு கிடையாது. எந்த பார் போட்டாலும் கம்பு கொடுத்தாங்க. ரெட்டை பார் எதுக்காண்டி தானே போடுறாங்க? தண்ணி மிச்சப்படுத்துதான் ரெட்டை பார்.
சரி சரி.
ஏன்னா நம்ம தண்ணி சில இடத்துல ரொம்ப தட்டுப்பாடா இருக்கும். ரெட்டை பார் போட்டோம்னு வச்சுக்க ரெண்டு சைடும் ஓட விழும். ஒத்த பார் போட்டா நாலு சைடு ஓட விழும்.
ஓ அப்படி.
ரெட்டை பார்னா இந்த இருக்கா வாழை.
ஆமா.
இந்த வாழை இருக்கும்போது நம்ம சென்டர்ல நல்லா மூடிரும். மூடும்போது இந்த ஓடை ஒரு கணக்காயிரும், இந்த ஓடை ஒரு கணக்காயிரும். புரியுதா உனக்கு?
சரி, சரி.
அப்ப வந்து வாழைக்கு ரெண்டு சைடுல தண்ணி பாய்ச்சிடும். ரெண்டா மழை காலம் வரும்போது நம்ம ஒத்த பட்டமா ஆக்கிரணும். நல்லா சென்டர்ல எல்லாம் உரம் போட்டு ஒத்த பட்டமா ஆக்கிட்டா மழை காலத்துல பிரச்சனை இல்ல, தண்ணி தட்டுப்பாடு இருக்காது.
சரி சரி.
ஆமா, அதான் நம்ம கணக்கு. ஆனா கண்டிப்பா கம்பு கொடுக்கணும். ஒரு அதாவது ஏரியா பொறுத்து கரெக்டா நம்ம பருவம்னா கரெக்டா நம்மளுக்கு வாழை வாழை வெட்டும்.
சரி.
ஆமா, ஆனா காத்து வந்து கண்டிப்பா அடிக்கதான் செய்யும். அது யாராலையும் மாற்ற முடியாது.
அது வந்து இயற்கை.
அது இயற்கை தான், ஒண்ணுமே செய்ய முடியாது.
என்ன படிச்சு முடிச்சிட்டு நிறைய பேர் வேலை இல்லாம தடுமாறுதாங்களானே, என்னென்ன செய்யலாம்?
நம்ம ஏதாவது ஒரு அகாடமியில போய் ஜாயின் பண்ணணும்.
சரி.
அதாவது அது ஒரு கல்வி நிறுவனம், தொழில் பயிற்சி மையம் தான் அது. அதெல்லாம் சுரேஷ் அகாடமி, IAS அகாடமின்னு இருக்குது. மற்ற ஒவ்வொரு மாவட்டங்கள்ல ஒவ்வொரு அகாடமி இருக்குது. மலையில வந்து அகாடமி நடத்துறாங்க. அங்க வந்து பயிற்சி ஃப்ரீ, ரூம் ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ. இதெல்லாம் கடவுளுக்கு பயந்து அவங்க ஒரு அகாடமி வந்து ஒரு அறம் சார்ந்த காரியங்களை நடத்திட்டு இருக்காங்க. வாய்ப்பு இருந்தா பயனடைஞ்சிடுங்க. மற்ற இடங்கள் எல்லாம் பீஸ் கட்டி படிக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு தோதுவு எதுவும் எப்படியோ அப்படி பயன்படுற அளவுக்கு உங்களுக்கு அங்க வந்து நீ வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது படிக்க முடியுமான்னு நினைக்காங்க. வேலைக்கு போயிட்டு பார்ட் டைம் ஜாப் மாதிரி நீங்க ஒரு டயத்தை தீர்மானம் பண்ணி அங்க போய் நீங்க படிச்சுக்கிடலாம். படிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு சர்டிபிகேட் கிடைக்கும்.
சரி.
நீங்க அதுல இருந்து நீங்க கவர்மெண்ட் ஜாப்க்கு ஏதாவது அப்ளை பண்ணும்போது இந்த சர்டிபிகேட் காட்டினா உங்களுக்கு வேலை கூட உடனே வேலைக்கு எடுத்துக்கிடுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அரிய வாய்ப்பு, பயன்படுத்திக்கிடுங்க. போலீஸ் வேலைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பிராக்டிக்கல், தியரி அப்படின்னு தெளிவான முறையா உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நான்லாம் முன்னால படிச்சு முடிச்ச உடனே 13 செலெக்ஷன் அட்டன் பண்ணேன். வேலை கிடைக்கல. எக்ஸாம்ல எல்லாம் ஃபெயில் ஆயிட்டேன். எல்லாத்தையும் எக்ஸாம் மெடிக்கல்னு ஃபெயில் ஆகி வெளியே வந்தேன். அதனால எங்களுக்கு அன்னைக்கு சொல்லி தரதுக்கு யாருமே இல்ல. அதனால நீ எங்களை போல மக்கள் எல்லாம் நீங்க தெரியாம போயிடக்கூடாதுன்னு விழிப்புணர்வுக்காக இந்த ஒரு பதிவை நாங்க உங்களுக்கு சொல்லி தரோம். அதனால இந்த அகாடமியில ஜாயின் பண்ணுங்க. நீங்க நல்லா படிங்க. நல்ல ஒரு ஜாபுக்கு போயிருங்க. வாழ்க்கையில செம்மையான ஒரு வாழ்க்கையை வாழுங்க. நல்ல ஒரு வாய்ப்பை பயன்படுத்திடுங்க.
ஒரு நல்ல மருந்தான், உடம்புக்கு ஆரோக்கியமான மருந்தான் பாத்துக்கோங்க. வாங்க பாப்போம் என்ன மருந்துனே அப்படி ஆச்சரியமான.
என்ன அப்படின்னா, இது பெரிய வாழை.
சரி.
என்ன இருக்குல்ல பெரிய வாழை.
ஆமா.
இந்த வாழையில வந்து அடி மட்டத்தை வெட்டி அதை குடைஞ்சு வச்சிருப்பேன்.
ஆ, சரி, சரி.
எதுக்கு அப்படின்னா, என்ன இருக்குல்ல, அடியில வெட்டி, ரவுண்டா வெட்டி அதை கிண்ணம் போல ஒரு ஆழத்துல நான் குடைஞ்சு எடுத்து வச்சிட்டேன்.
ஆமா.
இது வந்து பண்ணை போட்டு வச்சாச்சு.
சரி.
நைட் சாயங்காலம் குழி போட்டு வச்சிருவேன். மறுநாள் காலையில வந்து இதுல அந்த சாறு வந்து ஊறி பெருகி நிக்கும். இதை வந்து நான் என்ன பண்ணுவேன், கப்புக்குள்ளே வச்சிருப்பேன். இந்த கப்பை வச்சு கோரி குடிச்சிருவேன்.
சரி, சரி.
கோரி குடிக்க இந்த சாறு வந்து கொஞ்சம் ஹார்டா தான் இருக்கும்.
குடிக்க ஹார்டா இருக்கும்.
ஆமா. செவ்வாழை கலர்ல இருக்கும் அது.
சரி, சரி. இதை குடிக்க நல்ல பயன் அப்போ உடம்புக்கு.
இல்லதான், கல்லடைப்பே வராது.
கல்லடைப்பே வராது.
சம்பந்தமான எந்த பிரச்சனை வராது.
சரி, சரி.
இது சரியான மூலிகையான மருந்து. எங்கேயுமே யாரும் சாப்பிட, கிடைக்கிற இடத்துல கிடைக்கும். வாழை இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த மாதிரி பண்ணை போட்டு குடிங்க.
பயன்படுத்துவாங்க. குடிங்க.
இதை குடிக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அதுல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா உண்டு. எனக்கு முன்னால கல்லடைப்பு இருந்தது. கல்லடைப்பு இருக்கும்போது ரெகுலரா குடிச்ச ஒரே மருந்து இதுதான். இது குடிக்கும் போது எனக்கு கல் ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்துட்டு. இதுல ஆழம் என்ன இருக்கு பாத்தீங்களா?
ஆமா. சிங்கப்பூர்ல இருந்து 10,000 ரூபாய் பணம் வந்திருக்கு.
Tech Analyse Private Limited company partner Sathyaraja Ambareesh அவங்க கொடுத்த தர்ம காசை கஷ்டப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்களாக கொண்டு போக போறோம். வாங்க போகலாம்.
வந்துருங்க பாட்டி.
எல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து
அந்த பக்கம் வந்திருந்தா நான் வச்சிருந்தா நனையாது.
அப்படியா?
ஆமா, அதெல்லாம் நனையும்.
சரி, இந்த பருப்பு கையில வச்சுக்கிடுங்க.
நாங்க அரிசி, உங்களுக்கு அரிசி கொண்டு வந்திருக்கோம். நாங்க பாதுகாப்பா வச்சுங்க. பாட்டி, வீடெல்லாம் இடிஞ்சு ஒரு மாதிரி இருக்கு பாட்டி. தண்ணி எல்லாம் மழை பெஞ்சா தண்ணி உள்ள வருமே.
அது முதல்ல வந்து என் மேல வந்தா நான் தீர்ந்துட்டு வச்சேன். ரெண்டாவது வந்து மூணு தடவை பாம்பு வந்து பிள்ளைல, ரெண்டு தடவை பாம்பு வந்து அடிச்சு, ரெண்டு தடவை நட்ட காலி, முதுகுல கொத்த.
ஐயையோ. சரி. ஐயையோ.
இது தேள் இந்த பக்கம் போயிடுச்சு. அழகான பையன் இந்த என் தம்பிமா அடிச்சான். ஃபுல்லா பாம்பு உள்ள வந்துச்சு.
சரி.
அது சார பாம்பு, நல்ல பாம்புனா சோலி முடிஞ்சிருக்கும்.
பாட்டி, நாங்க கடவுள் உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய அதிசயத்தையும் அற்புதத்தையும் உங்களுக்கு நடத்துவாருங்கிற நம்பிக்கை இருக்குது.
பாட்டி, உங்களுக்கு ஏதாவது பண்ணணுமா பாட்டி? உங்களுக்கு ஏதாவது?
காசு இருந்தாலும் சரிதான். வீட்டு ஓட்டு போகணும்.
சரி பாட்டி, உங்களுக்கு ஏதாவது பைசா வேண்டாம் பாட்டி.
பைசா தரேன்.
வேண்டாம்.
நாங்க உங்களுக்கு வந்து மேல சீட்டு மேல வந்து தார்ப்பா இருக்குல்ல, தார்ப்பாய போட்டு விட்டு இந்த ஓட்டையெல்லாம் அடைச்சு விட்டுருமா?
நீட்டா.
காத்து விட்டு வராது. சீட்டு மேல சீட்டு போட வேண்டாம். இது மேல தார்ப்பா போட்டுருவோம். இந்த சைடுல வந்து ஒரு தகர இதை வச்சு அடைச்சு, தகர சீட்டு.
தகர சீட்டை வச்சு இந்த சைடு அடைச்சிரு பாட்டி.
தகர சீட்டை வச்சு இந்த சைடு அடைச்சு விட்டுருவோம்.
அங்க அப்ப அதுல இருந்து இது வரைக்கும் தகர சீட்டு வச்சு.
ஆ, பாத்து, சரி, பாத்து.
கீழே இருக்க கல்லை பறக்கிச்சு தகர சீட்டு விட்டுல.
சரி பாட்டி, சரி, உங்களுக்கு செஞ்சு தரேன், சரியா?
அது எனக்கு அடி பாருங்க. இந்த செவுத்த அதுல இருந்து இது வரைக்கும்
இல்ல, இல்ல, இல்ல.
எடுக்காண்ட, எடுக்காண்ட பாட்டி. இந்த சைடு எடுக்காண்ட, அந்த செவுத்து நல்லா இருக்குது. இந்த ஜாயிண்ட் இதை மட்டும் எடுப்போம். என்ன இருக்குல்ல, அந்த உடைச்சல் இருக்குல்ல, இந்த உடைச்சல் மட்டும் அடிச்சு எடுத்துருவோம் பாட்டி.
தகரம் கொடுத்தா போதும்.
சரி பாட்டி.
சரி பாட்டி.
சரி, உங்களுக்கு போயிட்டு வரோண்ணே. கொஞ்சம் சாப்பிடுங்கண்ணே.
என்ன ஒரு வித்தியாசமா ஒரு குறிய பார்த்த மாதிரி இருக்கு உள்ள.
உள்ள என்னடி வச்சுக்கானுவ?
என்ன வச்சிருக்கானே?
சரி, போய் பாப்போம்.
பாப்போம்.
ஏ அப்பா, பூரா வட்டு.
டயர்லாம் கிடக்கு.
ஒரு வட்டு போட்டுக்கானு என்னன்னு பாப்போம்.
என்ன வட்டுல?
அப்பா. சரி. ஏ, ரப்பரு.
Rubber, rubber.
ஏ, அந்த காலம் ஏ, இங்க இரு. இங்க பென்சிலு, இந்த ஷார்ப்னர், இது கட்ரு.
கட்ரு.
இப்ப கேட்டா இது ஷார்ப்னர் பண்றாங்க. முன்னால இதுக்கு பேர் கட்ரு.
கட்ரு.
ஆமா.
சரி, இந்த ரப்பர்ல முன்னாடி உள்ள காலத்துல எப்படி இருந்துச்சு?
நாள முன்னால வந்து சின்ன கட்டை நடராஜ் ரப்பர்னு ஒண்ணு இருக்கும்ண்ணே.
சரி.
அஞ்சாறு நாள் இப்படி தேய்ச்சாச்சு அப்படின்னா உருண்டை ஆயிரும். நல்லா கரி பிடிச்ச மாதிரி கரு கரு கருன்னு இருக்கும். அந்தால ட்ரௌசர்ல போட்டு இப்படி தேய்க்குது.
சரி, சரி.
கிட்டு கிட்டு இப்படி தேய்க்குது. சட்டையில தேய்ச்சிட்டு அந்தால போட்டு அழிக்குது. அழிச்சு அழிச்சு கடை சட்டையும் கருப்பாயிரும், பேப்பரும் கருப்பாயிரும்.
சரி, சரி.
வாத்தியாருங்க பேப்பரை கிழிச்சு தூர போட்டுற, வேற புது பேப்பர்ல எழுதிட்டாலே அப்படின்றாரு.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி எல்லாம் நடந்து கொண்டு. ஏ, அப்போ அழகா திருதோட.
நீங்க முன்னாடி உள்ள காலத்துல எப்படி செய்வீங்க?
அன்னைக்கெல்லாம் பென்சில். பென்சில் வந்து பிளேடு வச்சு சீவது. எங்க வீட்டுல எங்க அப்பாட்ட வந்துட்டு போய், எப்ப அந்த பென்சிலை சீவனுங்க, அது பழைய எட்டால என்ன? அந்த அளவு வாங்குறவா, விச்சருவா, பெரிய அருவா ஒண்ணு நடந்து, பழைய அருவா நடந்து, பெரிய அருவா நடந்து, என்ன பெரிய அருவா எடுத்து கொடுத்தேன். அதை அப்படி கிட்டு கிட்டுன்னு அஞ்சாறு வாட்டி எப்படி வச்சு தெரியுங்களா? இங்க பாரு, இவ்வளவுதான் கேளு. இது எவ்வளவு அழகா வட்டமா அப்படி ரவுண்டா வருது.
ஆமா.
ஆட்டின் மாதிரி. ஆனா முன்னால எங்க அப்பா என்ன தெரியுமா? அங்க பென்சில் எப்படி வச்சுக்கிட்டு இப்படி இப்படி வெட்டினா, அதனால வேண்டாம் கொண்டாங்க அப்படின்னு பிளேட வச்சு இப்படி சீவுனேன்.
அப்படியே வெட்டுறது. சரி, சரி.
அப்படி ஒரு காலம் அன்னைக்கு நடந்தது. ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து அதெல்லாம் மலையேறி போச்சு என்ன. ஆனா அந்த காலத்துல படிக்கும்போது படிச்ச ஆர்வம், அக்கறை, அதெல்லாம் ஒரு வெகுளியான ஒரு விளையாட்டு பூர்த்தியா படிச்சோம். ஆனா அக்கறையான படிப்பு கிடையாது.
ஆமா.
வெகுளியா கால ஸ்கூல் போகணும், வரணும், எல்லாம் அங்க வந்து சத்துணவு சாப்பாடு, நல்ல வயிறார ஒரு ரெண்டு நேரம் ரெண்டு பிளேட், மூணு பிளேட் வாங்கி திங்குது. தின்னுட்டு முட்டை எல்லாம் தின்னுட்டு அந்த மதியத்துக்கு அப்புறம் ஒரே தூக்கமா தான் வரும்.
அப்ப படிக்க கிடையாது.
ஆமா, அந்த அளவுக்கு சுத்திக்கிட்டு கட் அடிச்சுட்டு அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு வாழ்க்கை. படிப்போட ஆர்வம், அந்த அக்கறை வந்து அதோட பெனிஃபிட்டோட தெரியல. ஏன்னா அன்னைக்கு சொல்லி தர ஆள் இல்ல. நீ படிச்சேன்னு அந்த லெவலுக்கு வந்துடுவ, அப்படி நல்லா இருக்கலாம், அப்படி இருக்கலாம்னு சொல்லலாம், சொல்ல ஆள் இல்ல. அன்னைக்கு வந்து நமக்கு வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னா வயக்காட்டுல வேலை இருக்கணும் அப்படின்னு வயக்காட்டு வேலையை பார்த்து ஓடிடுவோம். மறுநாள் லீவ் கிடைச்சா மாடு மேய்க்க போயிடுறது.
சரி, சரி.
இப்படியே ஊதாரித்தனமா சுத்திட்டு அலைஞ்சு நமக்கு வந்து படிப்புல உள்ள இம்பார்ட்டன்ட் தெரியாம போச்சு. ஆனாலும் 10 வரை உருண்டு புரண்டு அடிச்சு புரண்டு எடுத்து 10 வரை முடிச்சு, 10 முடிச்சா போலீஸ் வேலைன்னாங்க. உடனே போலீஸ் வேலை போயிடலாம்லாடான்னு ஒரே ஓட்டம் சாட்டமா ஓடிட்டு அலைஞ்சேன். கடைசியில போலீஸ் வேலை கிடைக்கல. கடைசியில நம்ம கிடைச்ச இதாதான் சொல்லிட்டு நல்லா மம்முட்டி தூக்கிட்டு கடை அலைஞ்சு மம்முட்டி வேலை செஞ்ச பைசா வச்சு வெளிநாட்டுக்கு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டேன்.
அங்கேயே சுத்தி பார்த்தாச்சு.
அங்கே சுத்தி வந்து அவன் உலகத்தை பார்க்கணும்ல, அப்படியே சுத்தி பார்த்துட்டு திரும்ப பத்துக்காட்டுல வந்து ரவுண்ட் அடிக்க எங்க போனாலும், எங்க எந்த மூலையில சுத்திட்டு காடு, எந்த நாடுகளுக்கு போனாலும் கடைசியில நம்ம கம்மாக்கரை வாய்க்கா வரப்பு இந்த மாதிரி அப்ப மீனை கட்டணும். இது நமக்கு பாரம்பரிய பழக்க வழக்கங்கள்ல உள்ள அந்த காலத்துல உள்ள தொழில்.
இன்னைக்கு இப்ப எங்க வந்திருக்கோம் பாத்தீங்களா? மஞ்சோலைக்கு வந்திருக்கோம். மஞ்சோலைக்கு தான் வந்திருக்கோம். வயல் சீக்கிரம் முடிஞ்சிட்டு, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு, இன்னைக்கு இந்த வீடியோ எடுக்க பையனே இன்னைக்கு தான் கூட வந்திருக்கான். இந்த ஊர்ல, தமிழ்நாட்டிலே, ஏன் இந்தியாவிலேயே இந்த team speed team.
Speed team.
Speed team.
எல்லாம் வயசான தெரியுது.
வயசான தெரிஞ்சாலும் நீங்க இன்னைக்கு தானே வந்திருக்கீங்க. வேலை முடிஞ்சிட்டலாம். நீங்க எத்தனை மணிக்கு போய் முடிச்சீங்க? முடிக்க மாட்டீங்க. இங்க பாருங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க,
இங்க வாங்க, இங்க வாங்க, இந்த முகத்தை வாங்க.
ஊர்ல பொன்னுத்துரை. இவர் என்பவர், ஆமா, இவர் வந்து 12th படிச்ச பட்டதாரி. பட்டதாரி. இவர் முத்துக்குட்டி, எங்கள் அப்பா, எங்கள் தாய், தந்தை எல்லாருமே இவர்தான்.
படிப்பு.
இவர் வந்து UKG first class pass பண்ணியிருக்கார். இவர் தெல்லு ப்ரோ. இவர் வந்து தெல்லு என்று அழைக்கப்படுகிறார்.
படிப்பு, படிப்பு, படிப்பு.
படிப்பு வந்து இவர் LKG pass பண்ணியிருக்கார். இவர் குட்டி, குட்டி. இவர் வந்து நீங்க துள்ளாத மனமும் துள்ளும் படம் பார்த்திருப்பீங்க. அதுல வந்து குட்டியாக நடிச்சது இவர்தான். இவர் வந்து எங்கள் ஆருயிர் தாத்தா, எங்கள் நயினார் தாத்தா.
சரி.
இவர் வந்து 12th படிச்சார், 12th படிச்சார்.
படிப்பு.
இவர் வந்து சின்ன தம்பி.
சின்ன தம்பி.
தொந்தி கொஞ்சம் பெருசா இருக்கும், அதனால பெரிய தம்பி.
சரி, சரி.
போதும். வாழ்த்துக்கள்.
ஆப்ப கடை.
ஆப்ப கடை. மீண்டும் ஆப்ப கடை. இவர் ஆப்ப கடை என அழைக்கப்படுகிறார்.
படிப்பு.
படிப்பு வந்து இவர் ITI முடிச்சிருக்கிறார்.
சரி, சரி. சிலம்பு மாஸ்டரா?
இவர் வந்து பாபு.
பாபு.
இவர் வந்து சிலம்பத்திலே வல்லவர்.
வல்லவர்.
நல்லா கிளாஸ் பண்ணுவார். எல்லாரும் நல்லா சொல்லி கொடுப்பார். ஆமா, இங்க வாங்க.
யார், யாரு?
பூங்காவனம்.
பூங்காவனம்.
இவர் பெயர் மாயாண்டி.
மாயாண்டி.
இவருக்கு செல்ல பெயர் பூங்காவனம்.
பூங்காவனம்.
ஆமா, இவர் நல்லா படிப்பார்.
எதனால அந்த பேரு?
ஆ?
எதனால அந்த
எதனாலன்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து தெரியல, அது நமக்கு, நம்ம அதனால விட்டுருவோம்.
சரி, சரி. படிப்பு?
படிப்பு வந்து ITI.
ITI.
ITI. போதும் நண்பர்களே, thank you.
இது வந்து கள்ள மாடு.
கள்ள மாடு.
நம்ம கூட்டத்திலே கள்ள மாடு இந்த ஒரு மாடு தான். எல்லாரும் 100 கன்று வெட்டினா இது 80 தான் வெட்டும்.
அப்படி.
ஆமா, நஞ்ச வயல்ல பாத்திருப்பீங்களா, தொழி அடிக்க சொல்ல தொழில வந்து படுத்துடும் செல்ல மாடு. அந்த தார் கம்ப தூக்குனா விருண்டு விருண்டு எந்திரிச்சு ஓடுமா? அந்த மாடு இதுதான்.
சரி, சரி.
இப்படி பாப்போம், வந்து குனிஞ்சு இருந்து இப்படி பாப்போம். வெட்டிட்டானா? வெட்டி, நம்ம அது பரத வெட்டணும். இது போதாடிமா.
காலையிலே வந்து நிற பிடிச்சோன்ட்டு வை. முதல் ஆள் அவன் முன்ன போய் நின்னுட்டு எவன் எவனுக்கெல்லாம் எவ்வளவு கிடக்குன்ட்டு பாப்பான். இதுக்கு இங்க என்ன பொது கிடக்கு பாரு. பொது ஒரு ஆளுக்கு 10 கண்ணு வருதுன்ட்டு வை. அதுல கடைசி வரை வெட்டது வேண்டாம்ப்பா, வெட்டுவான்.
கடைசி வரைக்கும்.
வெட்டே வேண்டாம்.
வெட்டே வேண்டாம். அப்படியே ஆளு.
வாரம்
சரி, பாப்போம்.
வேலைக்கு வரான் இவன்லாம். வெட்டே வேண்டாம். அவனு அடுத்த நாள் வயசான போட்டு கொன்றுவான். கேட்டா சொல்லுவான், வயசான குளத்தை வெட்டி வாங்கிட்டு போனது இங்க என்ன சொல்லி அடிமா. இப்படி யாராவது சொல்லுவாங்கப்பா, நம்ம கூட ஒரு இன்ட்ரெஸ்டா வாரா வேலைக்கு. அதெல்லாம் தனி கிடையாது. வெட்டாண்டா அவனை வெட்டுவோம். அப்படியே பிளான் பண்ணி வெட்டுவான். அப்படிதான்.
சரி, சரி, பாப்போம். குளத்து மடையில ஆனந்த குளியல். அவன எங்க? இந்த கிடக்கான். ஒரே குளியல் தான் போல.
குளியல் தான். ஆமா, நல்லா குளிச்சு கிடக்கான்.
சரி, சரி.
3 நாளா குளிக்கவே இல்ல.
3 நாளா?
ஊத்தனாரி.
என்ன சொன்னா? ஏலே, நீ 3 நாள் குளிக்கலையாம்ல?
குளிப்பாட்டி விட்டாலும் விளங்கும். எப்பப்பா.
குளிக்கல எவ்வளவு வீட்டுல சேப்பா?
நீ தானே சொன்ன. ஒரு வீட்டுல நான் போறதுல தண்ணி பிடிக்க முடியல. நான் போய் தண்ணி பிடிக்க வேண்டியிருக்குது. அப்புறம் பார்த்தேன், இப்ப கூட குளிக்காட்டி நீ தானே சொன்ன.
நாளைக்கு குளிக்காம போ, முன்னாடி உன சேர்த்து பாத்ரூம்.
குளியல் எடுத்துருக்கீங்களா? பார்க்க வாங்கிட்டு என்ன குளிக்கல? இரு, இப்ப இந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்துக்க. அந்த என்னக்கு வாங்கி குளி. என்ன பண்ணிருக்க? நேத்து வாழடிங்க. போனா வந்துக்க வட்டத்துக்கு, அதாவது டப்பு கிட்ட. போனாங்க.
காக்கா குளிக்க. அது மீன் குளிக்க இருக்கும்.
என்னது? இதை பார்த்தா, ஏன் போய் இன்னும் தேடா வந்துக்க? ஓலி, உன் பாத்ரூம்ல போய் தேடல இன்னைக்கு.
பாத்ரூம் வச்சு காக்கா போட்டுட்டு தேடல இவன் பார்த்தான் நம்ம
பார்க்கலாம்ல. எவ்வளவு பார்க்கலாம்?
இல்ல, அவன் அப்படிதான் குளிப்பான் போல இருக்கு வீட்டுல. அவன் குளிக்கதான் வந்து நான் குளிக்கதான் சொல்லலாம். முடிஞ்சு போச்சு.
நான்
இப்போ பாருல, நான் எப்படி இருக்கேன், அவன் எப்படி இருக்கான் பாருல.
குளிக்க போறேன். இவன் 3 நாளா குளிக்காம இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நாளா போய் குளிக்கான். தண்ணி பார்த்தா இங்க பாளையத்துல தண்ணி வந்து என்ன நினைப்பான்? சந்தோஷம் ஓடாமலா? 3 நாள் குளிக்கல, இன்னைக்கு நல்லா குளிப்புன்னு ஓடுறானு பாரு, அப்படிதானே ஓடுவான்.
பாளையத்துல இருக்கா இப்போ?
அப்படி இல்ல, சொல்லி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, போனேன்.
எக்ஸாம்பிள் சொல்லுவான், எக்ஸாம்பிள்.
எக்ஸாம்பிள்
ஆமா, எக்ஸாம்பிள்.
குளி.
குளி.
அது சோப்பு விட்டு
ஏய், சோப்பு போட்டு விடணுமா?
சோப்பு போட்டு விடுவா.
பாய்.
சரி, பாப்போம். குளி, குளி, வேண்டாம். தண்ணி நல்லா தம்முன்னு இல்லப்பா.